ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ஏழை மாணவருக்கு வந்து தனியார் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இலவச மாணவர் சேர்க்கை வந்து மேற்கொள்ள போறாங்க. ஸோ இதுக்கு வந்து எப்போ அப்ளை பண்றது, எப்படி அப்ளை பண்றது, இதெல்லாம் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோங்க. ஸோ இலவச மாணவர் சேர்க்கை பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகள் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் இந்த வெப்சைட்ல நீங்க அப்ளை பண்ண வேண்டியது இருக்குங்க. ஸோ லிங்க் கொடுத்து லிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. நீங்க ஆஃப்லைன்லயும் அப்ளை பண்ணலாம், ஆன்லைன்லயும் அப்ளை பண்ணலாங்க. ஸோ நம்ம நம்ம மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இந்த இலவச கட்டாய கல்வி சட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொண்டு வந்தாங்க. ஸோ அதாவது தனியார் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஸோ வரும் கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகளில் வந்து இலவச சேர்க்கை பெற ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே பதினெட்டு வரை விண்ணப்பிக்கலாம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க விரும்பும் பெற்றோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இருப்பிடத்துக்கு அருகில் உள்ள ஐந்து தனியார் பள்ளிகளில் வந்து செலக்ட் பண்ணுமா, அதுவும் இந்த வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் மூலியமா நீங்க அப்ளை பண்ணலாம் ஆன்லைன்ல. ஸோ பள்ளிக்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரை உள்ளவருக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அளிக்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் செய்வர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தையின் புகைப்படம், பிறப்பு சான்றிதழ், குடும்ப அட்டை, வருமான சான்றிதழ் இதெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட சேர்த்து நீங்க இணைக்கணும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எங்கே அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணலாங்க, ஆஃப்லைன்லையும் அப்ளை பண்ணலாங்க. சப்போஸ் இன்டர்நெட் வசதி உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் எங்கே அப்ளை பண்ணலாம்னா முதன்மை கல்வி அலுவலர், அப்படி இல்லைன்னா மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கான ஆய்வாளர் அலுவலகம், அப்படி இல்லைன்னா மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகம், இல்லைன்னா உதவி தொடக்க கல்வி அலுவலர். ஸோ இந்த மாதிரி பிளேஸ்லாம் நேரில் போயிட்டு நீங்கள் ஆன்லைன் அப்ளை பண்ணலாம் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்து எப்படி வந்து ஆன்லைனில் ஆஃப்லைனில் வந்து இந்த இலவச கல்விக்கு அப்ளை பண்ணுறது பார்க்க போகிறோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நான் ஷேர் பண்ணேன் இந்த எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு திருப்பி நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் வாய்ஸ் கிளாரிட்டி கொஞ்சம் இருந்திருக்காது. உங்களோட டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது என்னன்னா, கட்டாய கல்வி உரிமை சட்ட சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதின் படி வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு வந்து வழங்குறாங்களாம் எல்லா பிரைவேட் ஸ்கூலுக்கும், அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலும் இது வந்து பொருந்தும். ஸோ இதுக்கு வந்து நம்ம எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம், நீங்கள் வந்து ஆஃப்லைன்லையும் அப்ளை பண்ணலாம். ஆன்லைன் அந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து இப்போ வந்து எப்படி இது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கான ஆஃப்லைனோட ஃபார்மும் இருக்குது, அதுவும் வந்து அது எப்படி ஃபில் பண்ணி எங்கே சப்மிட் பண்ணணும் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வெப்சைட் போங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது போனீங்கன்னா கீழே வந்து இந்த ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க, ஆர்டிஐ ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருப்பாங்க. அது ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா வந்து ஒரு ஃபார்ம் ஒரு வேற ஒரு பேஜுக்கு டைவர்ட் ஆகும். வெயிட் பண்ணுங்க. இதுல வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த right right of children to free and compulsory education act மேல கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து நீங்க வந்து ஸ்கூல் வைஸ்ல எவ்வளோ, ஸ்கூல் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் வைஸ்ல வந்து எவ்வளோ என்ன சொல்றது வேக்கன்சி இருக்கு, அதாவது அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு விட்டுருக்காங்க பாத்தீங்களா. எந்தெந்த ஸ்கூல்ல வந்து எவ்வளவு வேக்கன்ட் இருக்கு, அந்த இலவசமா ஃப்ரீயா நீங்க படிக்கிறதுக்கான வேக்கன்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க இங்க இங்க வந்து மாவட்டம், அதாவது உங்க எந்த மாவட்டமோ அதை தேர்வு பண்ணுங்க. ஃபார் திருவண்ணாமலை நான் கொடுக்குறேன். தென் இதுல வந்து எந்த மெட்ரிகேஷன் ஸ்கூலா இல்லை எலமெண்ட்ரி ஸ்கூலா சூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். நான் ஸ்கூல் மெட்ரிகேஷன் சூஸ் பண்றேன்.
ஷோ கொடுத்தோன்னா வந்து எந்தெந்த ஸ்கூல்ல எவ்வளோ எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னு இதில் டிஸ்பிளே ஆகும். ஸ்கூல் நேம் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னு. ஸோ இதில் நீங்கள் இந்த ஸ்கூலில் போய் டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன்லேயோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணி அப்ரோச் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து இலவசமான எஜுகேஷனை வந்து பெற்றுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வந்து இப்போ எந்தெந்த ஸ்கூலில் எவ்வளோ வேக்கன்னா பார்த்துட்டோம். இப்போ நம்ம எப்படி இதுக்கு அப்ளை பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். ஒன்ஸ் இந்த வெப்சைட் போயிட்டீங்கன்னா நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணுங்க. சாரி, லாஸ்ட் லிங்க் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னு பார்க்கறது. இதுக்கு மேலே ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன்ட்டு, அது ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. ஒன்ஸ் இந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா வேற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து ஆஃப்லைனில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணணும்னா பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பம் பண்ணுறதுனா இந்த லிங்க் கிளிக் பண்ணணும். ஸோ இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகும். இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆன அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் உங்களோட டேட்டாஸ்லாம் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். எல்லாமே பேசிக் டேட்டா தான். அதாவது நீங்கள் எந்த அப்ளிகேஷன் வந்து எந்த கேட்டகரி சேர்ந்த, ரொம்ப வீக்கஸ்ட் செக்ஷனா, இல்லை வந்து ஸ்பெஷல் கேட்டகரியா, இல்லை வந்து டிஸ்அட்வான்டேஜ் குரூப், அதாவது வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினர், இதெல்லாம் நிறைய இதெல்லாம் நீங்கள் தேர்வு செஞ்சு நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கு. அப்புறம் வந்து உங்களுடைய வந்து ஸ்பெஷல் கேட்டகரினா நீங்கள் வந்து அதில் வந்து என்ன சார்ந்தவங்க, அதாவது டிரான்ஸ்ஜெண்டர்னா வந்து திருநங்கைகளா, அப்புறம் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சனா மாற்றுத்திறனாளியா, அப்புறம் வந்து ஆர்பான்னா ஆதரவற்றோரா, ஹெச்ஐவி அஃபெக்டட்னா ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவரா, அந்த மாதிரி கேட்டகரியில் வரும். வீக்கஸ்ட் செக்ஷன்னா வந்து ஆனுவல் இன்கம் வந்து ரொம்ப, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க வந்து அவங்க வந்து அவங்க வருமானம் வந்து இங்கே ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். பெற்றோரின் அந்த காப்பாளரின் ஆண்டு வருமானம் இங்கே ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் அதாவது மூணு மூணா பிரிச்சிருக்காங்க. அதாவது வீக்கஸ்ட் செக்ஷன், டிஸ்அட்வான்டேஜ் குரூப், அப்புறம் திருப்பி வந்து டிஸ்அட்வான்டேஜ் குரூப்ல வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டவங்கள வரும். கடைசியா பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவதா பார்த்தீங்கன்னா வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினர் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து என்ன ரிலீஜியன் நீங்க சூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறம் எந்த ஜாதி அதுல பேக்ரவுண்ட் கம்யூனிட்டியை வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தையின் பெயர், அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் நேம், அப்புறம் டேட் ஆஃப் பர்த், அவங்களோட ஏஜ், அதாவது as on thirty first July ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் அவங்களோட ஏஜ் என்ன, அதுக்கப்புறம் ஜெண்டர், அவங்களுடைய பாலினம், அப்புறம் வந்து ஃபாதரோட ஆக்குபேஷன், மதரோட ஆக்குபேஷன், அப்புறம் நம் ஆதார் நம்பர், அதாவது பேரண்ட்ஸோட ஆதார் நம்பர் கண்டிப்பாக என்டர் பண்ணணும். உங்களுடைய residential address, pincode, mobile number, email address, அப்புறம் எந்த ஸ்கூல் நேம் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போறீங்களோ அந்த ஸ்கூல் நேம் வந்து ஃபுல்லாக அட்ரஸோட நீங்கள் வந்து இங்கே டைப் எழுதிக்கணும், மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பத்துக்கு அந்த இந்த அப்ளிகேஷனை கூட வந்து நீங்க என்னென்ன பண்ணணும்னா உங்க குழந்தையோட ஃபோட்டோகிராஃப் கண்டிப்பாக தேவைங்க. அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் தேவை, அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப், அப்புறம் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ப்ரூஃப் கண்டிப்பாக தேவை. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ப்ரூஃப்லாம் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அப்டேட்டடாக வச்சுக்கோங்க. தாலு எல்லாம் தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து அதை அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. லேட்டஸ்ட்டாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வருமான சான்றிதழும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வேணும். வீக்கே ஏன்னா வருமான சான்றிதழ் மூலியமாக தான் நீங்கள் வந்து வீக்கர் செக்ஷனா இல்லை வந்து ஹையர் செக்ஷனா தெரிஞ்சிக்க முடியும். அப்புறம் வந்து ப்ரியாரிட்டி கேட்டகரி சர்டிஃபிகேட் ப்ரூஃப் கேட்குறாங்க. அதாவது மருத்துவ சான்றிதழ். அதாவது இது எதுக்கு யாருக்காக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரியில் நீங்கள் யாராச்சும் வந்தீங்கன்னா, அதாவது ஹெச்ஐவிலாம் அஃபெக்ட் ஆவாங்க, ஹெச்ஐவியில் அஃபெக்ட் ஆனவங்க, இல்லை வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன், அது மாதிரி யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மருத்துவ சான்றிதழ் வேணுங்க. இதெல்லாம் வந்து ஃபில் பண்ண அப்புறம் சர்டிஃபிகேட்டை என்க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் சிக்னேச்சர் போட்டு நீங்கள் சம்மந்தப்பட்ட ஸ்கூலில் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இது வந்து ஆஃப்லைன் படிவங்க. இதே வந்து நீங்கள் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இங்கே இங்கே அப்ளிகேஷன் விண்ணப்பம் ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா வந்து ஒரு அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் கேட்டகரியில் வந்து நீங்கள் எந்த வீக்கர் செக்ஷனாக, டிஸ்அட்வான்டேஜ் குரூப்பா, இல்லை திருப்பி வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினரா, இது தேர்ந்தெடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வீக்கர் செக்ஷனாக தான் இருப்பீங்க. ஏன்னா வறுமை கோட்டு கீழே இருக்கவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து அவங்க தான் வந்து இங்கே வந்து செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும் இதில். தென் வந்து அவங்களுடைய வாண்டு ஆண்டு வருமானம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலே தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா வந்து இந்த வீக்கர் செக்ஷன் கேட்டகரியில் வந்து அதில் வராது சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ரெண்டு லட்சத்துக்குள்ள, ஓகேங்களா. அப்புறம் ரிலீஜியன் நான் ஒன் லேக் கொடுத்துக்கிறேன். இதில் ரிலீஜியன் எந்த மதம், இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்துல வந்து எந்த மதம் அதுவும் சூஸ் பண்ணிக்கோங்க. தென் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து யார் வழங்குனது, அதாவது டெப்டி தாசில்தாரா இல்லை தாசில்தாரா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸரா, அது யார் வந்து வழங்குனாங்கன்ட்டு கீழே வந்து, அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கையெழுத்து போட்டு அது கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. தென் வந்து உங்க குழந்தையின் பெயர் ஃபர்ஸ்ட் இனிஷியல் போடுங்க, அப்புறம் நேம் போடுங்க. அப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த் என்னவோ கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜெண்டர் மேலா ஃபீமேலா இல்லை சப்போஸ் வந்து டிரான்ஸ்ஜெண்டரா மூன்றாம் பிரிவு பாலினம் சொல்லுவாங்க, அதுவா என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் father name, mother name, guardian name இருந்தால் கார்டியன் நேம், ஃபாதரோடைய வேலை, அங்கேயே வந்து ஃபாதர் வேலை வருது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து. அப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா வச்சுக்கோங்க, பிஸ்னஸ் மேன் போட்டுருங்க, அப்படியே செல்ஃப் எம்ப்ளாயி போட்டுருங்க. அப்போ வேலை எதுவும் செய்யாம அன்எம்ப்ளாய்டுன்னு போட்டுருங்க. மதர் ஆக்குபேஷன், அதே மாதிரி ஏதாச்சும் வேலைக்கு போனாங்கன்னா அவங்களோட ஆக்குபேஷனும் தேர்ந்தெடுங்க இதில். தென் கார்டியன், ஃபாதரோட ஆதார் நம்பர் கண்டிப்பாக என்டர் பண்ணணும். மதர் இருந்தால் மதர் தான் என்டர் பண்ணணும். சப்போஸ் கார்டியன் நீங்கள் கார்டியனால நீங்கள் வளர்க்கப்படுவாங்க, அவங்களோட நம்பர் என்டர் பண்ணணும், மறந்துடாதீங்க. இந்த அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு நம்பர், தெரு நேமு எல்லாம் கரெக்டாக என்டர் பண்ணுங்க. அப்புறம் வந்து நீங்கள் வில்லேஜா டவுனா கிராமமா இந்த உங்கள் ஊர் பேர் வந்து என்டர் பண்ணுங்க இங்கே. அப்புறம் உங்கள் தாலுக்கு எதுவோ, சப்போஸ் நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் தாலுக்கு வந்து தாலுக்கு நேம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். சப்போ அது பார்த்துக்கோங்க. கிராமத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் டவுன், அதாவது உங்கள் உங்கள் கிராமத்து பக்கத்தில் எது பெரிய ஊரோ அது வந்து தாலுக் நேமாக அமையும். ஸோ அது கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் கண்டிப்பாக என்டர் பண்ணணும். இமெயில் அட்ரஸ், இமெயில் அட்ரஸ் இல்லாதவங்க வந்து சப்போஸ் வந்து உங்கள் பேரண்ட்ஸோட இமெயில் அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. தென் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ பேரண்ட்ஸ் கிட்ட இமெயில் அட்ரஸ் இல்லைன்னா வந்து விட்டுருங்க. இது வந்து மேண்டட்டரி ஃபீல்டு இல்லை, கட்டாயமாக ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை, மறந்துடாதீங்க. தென் வந்து இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும்னா வந்து ஸ்கூல் டீட்டெயில்ஸ் விருப்பம், அதாவது என்னென்ன ஸ்கூல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இதில் வந்து என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூல் டீட்டெயில்ஸ், அதாவது ஸ்கூல் பேர், அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கூலுக்கும் அவங்களுடைய இது வீட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் அதுவும் என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அது என்ன பண்ணீங்க, செலக்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி மாவட்டத்தை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லிருந்தேன். மாவட்டம் வந்து மேலே வந்து நான் தேர்ந்தெடுக்க விட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே டிஸ்ட்ரிக்ட் நான் கொடுக்கணும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் கொடுத்தா தான் வந்து இதில் வந்து எனக்கு வந்து எந்தெந்த ஸ்கூல் வந்து அப்பீர் ஆகும். டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்காங்க. நான் வந்து திருவண்ணாமலையே கொடுக்குறேன். இப்போ நான் கொடுத்துட்டேன். தென் செலக்ட் கொடுக்குறேன். இப்போது செலக்ட் கொடுத்தோன்னா திருவண்ணாமலையில் இருக்கிற ஸ்கூல்லாம் எனக்கு டிஸ்பிளே ஆகும். ஓகேங்களா? இப்போ திருவண்ணாமலையில் வந்து என்ன பண்ணுறேன், நான் நம்ம செயின்ட் மவுண்ட் கொடுக்குறேன். அதான் ஓரளவுக்கு நல்ல பெரிய ஸ்கூல் சொல்லலாம். சரி, ஏதோ வருது, சரி விடுங்க, ஏதோ கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த ஸ்கூல் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு ஸ்கூல் நேம் கேட்குறாங்க, அஞ்சு ஸ்கூல் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலுக்கும் உங்களை உங்கள் வீட்டுக்கும் உள்ள இடை இடைவெளி, அதாவது டிஸ்டன்ஸ் தொலைவு வந்து எவ்வளோ அங்கே என்டர் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் அது மாதிரி சூஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த நடுவில் ஏதாச்சும் நீங்கள் ஸ்கூல் நேம் நீக்கணும்னா நீ ரிமூவ் கொடுத்துருங்க. ரிமூவ் கொடுத்துட்டு வேறு ஸ்கூல் நேம் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே உங்கள் ஒரு ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணி ஆகணும். ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நாற்பது கேபிக்குள்ளே இருக்கணும், மறந்துடாதீங்க. ஃபார்மட் ஜேபேக், அதாவது இமேஜ் ஃபார்மெட்டில் தான் இருக்கணும், பிடிஎஃப் ஃபைல் ஃபார்மெட்லாம் இருக்கக்கூடாது, ஜேபேக் தான் ஃபார்மெட்லாம் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து என்ன அப்லோட் பண்ணால் உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். பர்த் சர்டிஃபிகேட் ஃபோட்டோ எடுத்து அப்படியே வந்து இதில் அப்லோட் பண்ணுங்க. அதுவும் நானூறு கேபிக்குள்ள இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ் ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இருக்கலாம், ஓட்டர் கார்டு இருக்கலாம். ஓகேங்களா? அது அது வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுவும் நானூறு கேபி கொடுத்தா இருக்கணும். அப்புறம் இன்கம் சர்டிஃபிகேட், வருமான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவைங்க. அதனால கண்டிப்பாக வருமான சான்றிதழ் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி இல்லை இமேஜாக வந்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் I accept கொடுத்துக்கோங்க. I accept கொடுத்து இங்கே இருக்க வந்து செக்யூரிட்டி கோட் வந்து இங்கே என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய படிவம் வந்து உரியவர்கிட்ட போய் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் அவங்க வந்து உங்களுக்கு ஃபோன் மூலியமாகவும் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா வந்து அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து இமெயில் மூலியமாக வந்து அவங்களோட வந்து பதிலுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. சப்போஸ் வந்து ரிப்ளை வரலன்னா நீங்கள் எந்தெந்த ஸ்கூலில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அந்த ஸ்கூலில் நீங்கள் அப்ரோச் பண்ணி கேளுங்க. இதில் வந்து நீங்கள் ஏதாச்சும் வந்து அதாவது இதில் வந்து ஏதாச்சும் ஸ்கூலில் வந்து அவங்க சேர்க்கறதுக்கு வந்து ஒத்துக்கலன்னா இல்லை அதிகமாக ஃபீஸ் வாங்கினாலோ நீங்கள் வந்து கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீ கம்ப்ளைண்ட் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம இன்ஃபர்மேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் வந்து கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.